சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனேபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ragu kethu peyarchi. Rahu Kethu peyarchi நாமளாக நினச்சிட்ருக்கோம் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இதெல்லாம் தான் முக்கியம், ராகுவும் கேதுவும் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாங்க அப்படின்னு அதுக்கு ரொம்ப ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. ஆதித்யாதி நவகிரகங்களில் 9 கோள்களில் ரொம்ப வலிமையான ஒரு பிளானட்டு, பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்டு, சனி பகவானை விட, குரு பகவானை விட, சூரியனை விட ஒரு வலிமையான கிரகம் இருக்குன்னா அது கேது தான். கண்ணுக்கே தெரியாது. எப்படி சொல்கிறீங்கன்னா, பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய இந்த பூமிக்கு மட்டுமல்லாது எத்தனை உலகங்கள் உண்டோ எல்லா உலகத்துக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் நம்ம சூரிய பகவான். அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் யாருக்கு இருக்கு? கிரகணம்னு சொல்கிறோம்ல. அப்போது அந்த சூரியனையே விழுங்கக்கூடிய, அந்த காலத்தில் சின்ன பசங்க சொல்லுவோம், சூரியன் வந்து கேது, பாம்பு வந்து சூரியனை முழுங்குது, பாம்பு வந்து சந்திரனை முழுங்குது அப்படின்னுவாங்க. அப்போது சகல உலகங்களுக்கும் வெளிச்சம் தரக்கூடிய, ஒளி தரக்கூடிய சூரியன், அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய பெரும் ஆற்றல், ஒரு 1.5 மணி நேரம் மறைக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா கேது பகவானுக்கு இருக்கு. அதே போலத்தான் சந்திரனை மறைக்கக்கூடிய தன்மை ராகுவுக்கு இருக்கு. அப்போது இந்த ராகுவும் கேதுவும் இவர்களைப் போல ஒரு சக்தி வாய்ந்த கிரகம், கண்ணுக்கு தெரியாமலே இவங்க இவ்வளோ வேலை செய்கிறாங்க. எங்கே இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க? ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த ராகுவை மட்டும் ஒழுங்காக கணிச்சிட்டோம்னா அவர் பெரிய மிகப்பெரிய ஜோதிடராக இருப்பார், நல்லது செய்வாரா கெட்டது. ஏன்னா அது பாம்பு, பேர் வேணால் நல்ல பாம்புன்னு வச்சுக்கலாமே தவிர, ஆனால் விஷம் விஷம்தான், கொடுமையான விஷம்தான் அது. அது எப்போ கடிக்கும், எப்போ பாதுகாப்பாக இருக்கும், எப்போ ஆசீர்வாதம் பண்ணும்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு பாம்பாட்டியே வளர்த்தாலுமே கூட 10 பாம்பை பிடிக்கும் போது 11வது பாம்பு அவனை கடிக்க தான் செய்யுது. நம்ம நிறைய அவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்து பாம்பு பிடிக்கிறவரே கூட பாம்பு சுரேஷ் பண்ணுறவங்கள இறந்து போகிறாங்க. புரியுதா? அப்போ இந்த ராகு கேதுவை கணிப்பது கடினம். அது விஷத்தன்மையுடைய ராகுவா அல்லது யோகத்தன்மையுடைய ராகுவா அப்படின்னு கணிப்பது கடினம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ragu kethu peyarchi, இந்த ராகுவும் கேதுவும் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல முறையில் சுபத்தன்மையோடு மறைவு ஸ்தானங்களில் இருப்பார்களேயானால் நிச்சயமாக அந்த ஜாதகர் ரொம்ப அதி அற்புதமான முறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பார். ராகு மூணாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் முயற்சி எடுத்து ஓடிக்கிட்டே இருப்பார். ஒரு இடத்துல அவர் உட்கார மாட்டார், ஓடிக்கிட்டே இருப்பார். அதே போல் நாலாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் பிரயாணங்கள், வண்டி, டிராவல்ஸு, பஸ் ஓனரு, லாரி ஓனர்லாம் சொல்கிறோம்ல, வீடு, வண்டி, வாகன யோகம் எல்லாம் அவருக்கு சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடம் 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்க எல்லாம் மிக சிறப்பான முறையில் டாக்டராகவோ அல்லது ஒரு இன்ஜினியராகவோ வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாகவோ அப்படி இருப்பாங்க. அப்போ இந்த ராகு கேது, தயவு செய்து என் அன்பு பக்தர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியை ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணணும், முழுமையாக உள்வாங்கணும். இந்த ராகு கேது தான் சார் உங்கள் லைஃபையே சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இவ்வளவு நாள் ஒரு மனக்குழப்பம், ஒரு மனபயம். சார் ராகு ஒருத்தருக்கு ஒரு வீட்டுக்குள்ள பாம்பு வந்துடுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு விஷஜந்து, சாதாரணமாக ஒரு தேள் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தேள் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு அதை அடிக்கிறதுக்கு தேடின்னு இருப்போம். ஒரு பாம்பு உள்ளே வந்துட்டா என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் இழுத்து போட்டு அங்கே கூப்பிட்டு இங்கே கூப்பிட்டு ஒரே பரபரப்பாக இருக்கும். அது அமைதியாக இருந்த ஒரு வீடு பரபரப்பாயிடும். அப்போது அதை போல் இந்த ராகு மன பயம், எதுக்கு மனசு பயப்படுதுன்னே தெரியாது. மனசுல தேவையில்லாத பயம், ஸ்ட்ராங்காக பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமான மனக்குழப்பங்கள், பதற்றம், அவசர அவசரமாக போய் ஒரு விஷயத்தை செய்யறது, யார் பேச்சையும் கேட்காம இருக்கிறது, ஓவராக காமெடி பண்ணுறது, அலட்சியமாக இருக்கிறது, எல்லாத்தையும் ஒரு காமெடியாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் ராகுவுடைய தன்மை. எதுவுமே பேசாமல் இருக்கிறது, அவன் மனசில் என்ன இருக்குன்னு அவன் வாயிலேருந்து வார்த்தையை வாங்குறதுக்குள்ளே நம்ம உயிர் போய் உயிர் வரும். அவ்வளோ மன அழுத்தம், நெஞ்சழுத்தம், இதெல்லாம் கேது. அதோடு மட்டுமல்ல, இந்த ராகு நினைச்சாருன்னா ஒரு நிமிஷத்தில் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுவார். நேற்று வரையிலும் சாதாரணமாக உங்க கூட நின்று இருந்த ஒருத்தர் இன்னைக்கு பெரிய ஸ்டார் ஆகிட்டாருங்க சொல்கிறோம்ல, நம்ம பார்க்குறோம். சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாம் கூட இப்போ ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் ராகு தான் காரணம். நம்ம சூரிய, நடிகர் சூரி போன்றவர்கள், யோகி பாபு போன்றவர்கள் அடிப்படையிலேருந்து ஃபண்டமெண்டல்லேருந்து உயர்ந்து வந்திருக்கிறதுலாம் ராகு தான் காரணம் அவங்களுக்கு. அந்த யோகமான ராகு 2023, 2021 2021 மார்ச் மாதம் போல் அவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம் வந்திருக்கும். 2021 மார்ச் போல். இதெல்லாம் இந்த ராகு தான் ஒரு நிமிஷமாக அவங்கள உயர்த்தி ஒரு ஃப்ரேமில் கொண்டு வந்து பெருசாக்கி விட்டுருவார். அதே போல் இந்த அரசியல் துறையில் பார்க்கலாம், ரொம்ப சாதாரணமாக கூட இருப்பாங்க, பின்னாடி இருந்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு கொடி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ராகுடைய தன்மை வந்ததுன்னா இவரை மிஞ்சிக்கிட்டு அவர் முதல்ல போஸ்டிங் வந்துடுவார், ஜெயிச்சிருவார். அப்போ நேற்று வரலும் சும்மா சாதாரணமாக தான்ப்பா இருந்தா, இன்றைக்கி தான்ப்பா வெடிஞ்சு பார்த்தா காருன்றா பங்களான்றான் தெரியல, திடீர் வளர்ச்சி.
நேற்று வரலும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கண்ணீர் விட்டு இருப்பாங்க, அழுது இருப்பாங்க, கதறி இருப்பாங்க. விடிஞ்சு பார்த்தா அவங்க கஷ்டமெல்லாம் விலகி இருக்கும். விடிஞ்சு பார்த்தா அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்திருக்கும். வீடு தேடி கொண்டு வந்து காசை பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் வச்சுக்கோண்ணா, நீ வச்சுக்கோண்ணா, நான் வாங்கிக்கிறேண்ணா, எங்கண்ணா போக போகுது, நீ வச்சுக்கோண்ணா. இது எல்லாம் ராகு. அப்போது ராகுவானவர் என்ன செய்வார்? அதிகமாக கொடுப்பாரு, அதே சமயத்தில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாங்கிப்பார். ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டுமே, பொதுவான ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன் ராகு கேது பயிற்சியை பற்றி. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரையில் மே மாதம் 18ஆம் தேதி அன்றைய தினம் மாலை 4 மணி அளவிலே ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், அதே போல் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி அடைகிறார்கள். வாருங்கள் நண்பர்களே, பக்தர்களே, உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்த்து விடுவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, ragu kethu peyarchi அற்புதமாக இருக்க போகுது. பொதுவாக சிம்மராசி அன்பர்கள் பயந்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா கண்டக சனியை கடந்து வந்துட்டாங்க, கண்டக சனியை கடந்து வந்து விட்டார்கள். ஆனால் இது அஷ்டம சனி என்ன செய்யுமோ? காரணம் என்னென்னா, பக்கத்து வீட்டில் விசாரிச்சிருக்காங்க. அவங்க வீட்லேயே கடகராசி இருப்பாங்கள்ல, ஏன்பா உனக்கு எப்படி இருந்தது அஷ்டம சனி? சார் வெளியில் சொல்ல முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பார்க்கறதுக்கு தான் நான் எப்படி இருந்தேன், தயவு செஞ்சு ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்கிறாங்க. அப்போ சிம்மராசி அன்பர்களே, ஒரு பக்கம் அஷ்டம சனி, இன்னொரு பக்கம் ராசியில் வந்து உட்காரக்கூடிய கேது. புரியுதுங்களா? நம்ம எப்பொழுதுமே என்னுடைய குருநாதர் சொல்வார், எங்கள் தாத்தா சொல்வார், டே அவனுக்கு வரான்னா அவனுக்கு இருக்கிறத சொல்லு, அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும்னா ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லு. சும்மாவாவது அவனை வந்து சந்தோஷப்படுத்தி அனுப்பணுங்கிறதுக்காக கொட்டை போது கொடி கட்டி பறக்கும் போதுன்னு அவனை வந்து ஏமாத்தாத. அப்போது நாம் சொல்லக்கூடிய வார்த்தை, அதை உங்களுடைய நம்பிக்கை, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். அப்போ சரியான வழிகாட்டுதல், என்னை பொறுத்தவரையிலும் சரியான வழிகாட்டுதல். நிறைய என்னுடைய கிளைண்ட்ஸ் அதுதான் சொல்லுவாங்க, சாமிகிட்ட போனோம்னா இது போனோம் கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம், உண்டு இல்லைன்னு சொல்லுவார், உண்மையை சொல்லுவார். அதே போல் சிம்ம ராசி என்பர்களே, ஒரு பக்கம் அஷ்டம சனி ஆரம்பம், அஷ்டம சனி நடக்குது, இன்னொரு பக்கம் ராசியில் கேது. சார் ராசியில் கேது இருக்கின்ற போது சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் ஜாதகமே பார்க்க வேண்டாம். நான் சொல்லுவேன், 2027 வரை எந்த நியூ இன்வெஸ்ட்மெண்ட்டு நியூ ப்ராஜெக்ட் எடுக்காமல் இருப்பது சிறப்பு. ஆஸ் it is இப்போ என்ன கொண்டு போகிறீங்களோ, ஆஸ் it is இப்போ என்ன வியாபாரம் பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருக்கோ, ஆஸ் it is இப்போ என்ன ஜாபு போய்கிட்டு இருக்கீங்களோ, ஃபேமிலி எப்படி போய்கிட்டு இருக்கோ, எதையுமே சேஞ்ச் பண்ணாமல் கண்ணை மூடிக்கிட்டு அமைதியான முறையில் கண்ணை மூடிக்கிட்டு ஒரே இடத்துல இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இதுக்கு நான் கையெழுத்து போட்டு கொடுப்பேன். அப்படி இல்லாமல் கால நேரம் கிரகம் உங்களை சும்மா இருக்க விடாது. நீங்கள் நல்லவராக இருப்பீங்க. 7ல் இருக்கக்கூடிய ராகு என்ன தெரியுமா பண்ணுவார்? ஆசையை தூண்டுவார். டே எழுந்துரு எழுந்துரு, வா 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 ஓடியா, அங்கே வந்து பாரு, அங்கே அவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இத்தனை லட்சத்தை போட்டோன்னா இத்தனை கோடியை அள்ளிட்டு வந்துடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஆசையை தூண்டுவார். புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் ராகுவால் மட்டும் உங்களுக்கு நன்மை. பொதுவாக சிம்மராசி அன்பர்கள்ல நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. சிம்ம ராசி, சிம்ம லக்னம் நம்ம பார்க்குறோம். முதல் நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாம், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள், இருந்தவர்கள் எல்லாருமே கூட சிம்ம ராசி, சிம்ம லக்னம். ஆனால் இது எல்லாத்துக்கும் வழிபாடுகள் உண்டு, வழிபாட்டு முறைகள் உண்டு, காப்பாற்ற முடியும், வழிவகை இருக்குது, ஜெயிக்கிறதுக்கான மார்க்கம் உண்டு, வழிபாடுகள் இருக்குது. அதை அறிந்து அதை ஒழுங்காக ப்ராப்பராக இது எத்தனை நாள் செய்யணுமோ அதை அத்தனை நாள் செய்யணும். இப்போ கூட ஒரு பெரிய நிறுவனம் கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு 100-150 கோடி ரூபாய்க்கு டர்ன் ஓவர் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம், அவங்களுக்கு தொடர்ந்து 108 நாட்கள் பூஜை செஞ்சு கொடுத்தோம். தொடர்ந்து 108 நாட்கள் தங்கியிருந்து பூஜை செஞ்சு கொடுத்தோம். அதை போல் சிம்மராசி என்பர்களே, உயர்ந்த தலைவர்கள் எல்லாம், உயர்ந்த குடும்பங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி சிம்ம ராசி, சிம்ம லக்னம். நீங்கள் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, கனிம வளங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே சமயத்தில் குரூப் ஆஃப் கம்பெனிஸ், நிறைய 2-3 தொழில் சேர்ந்து செய்யக்கூடிய குரூப் ஆஃப் கம்பெனிஸு, அதான் நிறைய டர்ன் ஓவர் செய்யக்கூடியவர்கள், நிறைய குடும்பங்களை வச்சு ஒரு 3000 4000 தொழிலாளர்களை குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவர்கள், இது எல்லாமே சிம்மராசி சிம்ம லக்னமாக இருக்கும். அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் கொடிகட்டி பறக்கக்கூடியவங்க, மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சிமெண்ட் ஃபேக்ட்ரி, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. நம்ம பார்க்குறோம், இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில், அரியலூர் மாவட்டத்தில் எத்தனையோ கிளைண்ட்ஸ் இருக்காங்க நமக்கு. அதே போல் நாகர்கோவில் சைடில் கனிம வளங்கள், கன்னியாகுமரி சைடில், திருநெல்வேலி சைடில். அப்போது சிம்மராசி அன்பர்கள்னு சொல்லிட்டோம்னாக்கா அதிகாரம் படைத்தவர்கள், நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கௌரவமான தொழில் செய்யக்கூடியவர்கள்.
தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், ஆனால் இவங்க கௌரவத்தில் ஏற்ற இறக்கமே இருக்காது, ஏற்றம் மட்டும்தான் இருக்கும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் உயர்ந்த நற்குணங்கள் உடைய மதிப்பு மிக்கவர்களாக இருக்கக்கூடிய உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு சிம்ம ராசி அன்பர்களே, பாரத தேசம் இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, இந்த ராகு கேது விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுதான் நிதர்சனமான உண்மை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்மராசி என்பர்களே, 2027 வரையிலும் எந்த புதிய முயற்சிகளையும் எடுக்காதீங்க. புதுசாக எந்த ப்ராஜெக்டையும் அப்படி ஏதாவது அவசியமாக செய்வதாக இருந்தால் ஒரு முறை ஃபோன் போட்டு, சாமி இந்த மாதிரி நான் பண்ணலான்னு இருக்கேன், இதுக்கு இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது, இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ணலாமா, செஞ்சால் நமக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்டு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இன்னொருத்தர் கூட வராரு, இன்னொருத்தர் வழிகாட்டுறாரு, இவர் இந்த மாதிரி செய்ப்பான்னு சொல்கிறாரு, அவரை நம்ம நம்பலாமா? சிம்மராசி அன்பர்களே, 2 வருஷத்துக்கு யாரையும் நம்பாதீங்க. உங்களை மட்டும் நம்புங்க, உங்கள் திறமையை நம்புங்க, உங்களுடைய உழைப்பை நம்புங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அவன் நமக்கு செஞ்சு கொடுப்பான், இவன் நமக்கு செஞ்சு கொடுப்பான்னு யாரையுமே நம்பாதீங்க. நெருங்கிய உறவுகளாக இருந்தாலுமே கூட உங்கள் மீது நம்பிக்கை வையுங்க. நீங்கள் திறமசாலிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சிம்மராசி அன்பர்கள் ஜெயிக்கக்கூடியவர்கள் என்று எனக்கு தெரியும். ஆகையினால இந்த கேது உள்ள இருக்கின்ற காரணத்தினால் ராகு 7ஆம் பாவத்தில் வேற இருக்கிறாரு. அப்போ ராகு, நீங்கள் கேது சும்மா இருந்தாலுமே கூட ராகு சும்மா இருக்க மாட்டேங்கிற தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து உள்ளே விட்டுருவார். அதே போல் வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவு, நேமை ஸ்பாயில் பண்ணுறது, முதல்ல பேரை கெடுத்துருவார். இத்தனை நாளாக நீங்கள் எப்படி கஷ்டப்பட்டு நல்ல பேரை சம்பாரித்து வச்சுருந்தீங்களோ அந்த பேர் புகழை ஸ்பாயில் பண்ணுறதுக்குன்னு இந்த ராகு ஒரு வேலையை செய்வார். எப்படியோ ஒன்று நடக்கும். ஒன்றுமே ஒன்றுத்துக்கும் உதவாதவன், 10 விசாக புண்ணியம் இல்லாதவன், எதையும் சாதிக்காத ஒரு சிறு சிறு நபர்கள் எல்லாம் அவங்க பேரை கெடுத்துட்டு போயிடுவாங்க. ஆகையினால பேர் புகழ் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம் கண்டிப்பாக சிம்மராசி என்பவர்களே சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ்லாம் உங்களுக்கு செய்ய வேண்டியது இருக்கும். உடம்புல ஒரு கத்தி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, மெயினாக உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி விஷயத்திலையும் எச்சரிக்கையாக கவனமாக இருங்கள். ஸோ சிம்மராசியை பொறுத்தவரையிலும் எதையும் கேட்டு செய்வது சிறப்பு. அப்படி உங்களுக்கு ஏதேனும் நன்மை வேண்டுமா, எனக்கு கல்யாணம் ஆகணும் சாமி, எனக்கு குழந்தை பிறக்கணும் சாமி, எனக்கு வேலை கிடைக்கணும் சாமி, எனக்கு ப்ரமோஷன் வேண்டும், அல்லது தொழில் சிறப்பாக இருக்கணும், வருமானம் அதிகரிக்கணும், கடன் அடையணும், மனசில் பயமாக இருக்குது, செய்வினை கோளாறுகள் இருக்குது, உங்களுக்கு என்ன தேவையோ இந்த காலகட்டத்தில் அது நடைபெற வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, வழிமுறைகள் இருக்குது, பரிகாரங்கள் இருக்குது. அப்போ ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து, ஏன்னா நீங்கள் என்ன உங்களுடைய வெற்றி எப்படி இருக்கின்றதை உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.